மக்களே வணக்கம். krm enterprises இருந்து மோகனரங்கன் பேசுறேன். சில நாட்களாக என்னை பத்தியும் நம்மளுடைய மருந்தை பத்தியும் தவறான வதந்திகள் ஆடியோ மூலியமும் வீடியோ மூலியமும் வாட்ஸ்அப் மற்றும் பல குழுக்கள்லையும் ஃபேஸ்புக்லையும் நம்மளை பத்தி தப்பா ஸ்ப்ரெட் பண்ணிட்டே வராங்க. ஸோ இதை பார்த்த நம்மளுடைய கஸ்டமர்கள் சில பேர் என்ன இது மாதிரிலாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு நம்ம கிட்ட சில பேர்லாம் கேட்டாங்க. ஸோ அதற்கான தெளிவான உண்மையான பதிலை தான் நான் இங்க கொடுக்க போறேன். 2015 நான் கோழி பண்ண ஆரம்பிச்சேன். 2017-18 யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன். நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த MaathiYosi YouTube channel தான். நீங்க போயிட்டு ஃபர்ஸ்ட் வீடியோ கூட பார்க்கலாம். இதுல நம்மளுடைய பண்ணையை பத்தி ஃபுல்லாவே போட்டிருப்பேன். 19-20 தான் krm enterprises ஒரு நிறுவனத்தையும் நான் தொடங்கினேன். இதுல கோழிகளையும் கோழி வலைகளையும் பிளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அசோலா தொட்டி, ஷேட் நட்டு, ரோப்பு, ட்ரிங்கரு, ஃபீடர் இது மாதிரியான பொருட்களை நான் வித்துட்டு இருந்தேன். அப்படி வித்துட்டே வரும்போது கிட்டத்தட்ட 2015ல இருந்து 2022 வரைக்கும் இதை தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். 7 வருஷம். 2022ல நான் ஒரு நிறுவனத்தினுடைய மருந்தை பத்தி அட்வர்டைஸ்மெண்ட் பாக்குறேன். ஸோ அவங்க கிட்ட பேசும்போது ஓகே நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா, அப்ப நான் இதையும் நீங்க சேர்த்து சேல் பண்ணுங்க, நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ கோழிங்களுக்கு வரக்கூடிய நோய் இது சரி பண்ணும் அப்படின்னா நம்ம தாராளமாக செய்யலாமே, மக்களுக்கு ஒரு நல்லது தானே பண்றோம் அப்படின்ற நோக்கத்தோடனும் பிளஸ் இதுல ஒரு வருமான வாய்ப்பு இருக்குன்றதுக்காக நான் என்ன பண்ணேன், ஆரம்பிச்சு அதை சேல் பண்ண ஆரம்பிச்சேன். வீடியோஸ்மே நான் நிறைய யூடியூப்ல போட்டேன். அது கொஞ்ச நாள்ல நல்லா சேல் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து கஸ்டமர் கிட்ட இருந்து நம்மளுக்கு புகார்கள் வந்தபடியே இருந்துச்சு, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அது இதுன்னு. ஸோ அதனால அதனுடைய விற்பனையை நாங்கள் முதல்ல ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சோம். அவங்க கிட்ட இருந்து நாங்கள் மருந்தும் வாங்கல. 2023 எண்ட்லலாம் இந்த இது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் இந்த பண்ணையில நானும் கோழிகளை வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். இந்த நோய்களுக்கு ஏதாச்சும் தீர்வு பண்ணணுமே அப்படின்ற ஒரு நோக்கம் எனக்கு இருந்துச்சு. இதுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுக்குன்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்துச்சு. நான் பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். அதுக்கு அடுத்தது எம்இ தெர்மல் இன்ஜினியரிங் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியில் தான் படித்தேன். ஸோ பிஹெச்டியுமே நான் ட்ரை பண்ணேன். ஓகேங்களா. ஸோ எனக்கு அந்த ஒரு கண்டுபிடிப்புல ஒரு ஆர்வம் எனக்கு இயல்பாகவே இருக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான மருந்து தயாரிக்கக்கூடிய பயிற்சியாளர்கள் மற்றும் இது சம்பந்தமான விஷயங்களை தேட ஆரம்பிச்சேன். இதுக்கான ஆராய்ச்சிகள் செய்ய ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் முறையா போயிட்டு ஆதிசித்தர் குருகுலம் அங்க வந்து பார்த்தோன்னா நான் என்னுடைய சித்த மருத்துவம் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி படிச்சு முடிச்சேன். அதுக்கான சர்டிபிகேட் இது. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மூலிகைகள் ஒன்னொன்னா எடுத்து இந்த நோய்க்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணா சரியாகும், ammai க்கு என்ன பண்ணலாம், ammai க்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை தேடி கண்டுபிடிச்சி அதுக்கான மூலிகைகள் போட்டு ரெடி பண்ணி கொடுத்தது தான் இந்த ammai மருந்து. இதை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா ammai சரியாயிடும். ammai வந்த கோழிங்களுக்கு சொல்றேன். அதுக்கடுத்து குடல் புழு நீக்கத்துக்கு என்ன பண்ணலாம்? குடல் புழு நீக்கத்துக்கு நீங்க இங்கிலீஷ் மருந்து அல்ப மருந்து தான் யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கான மருந்து ஸ்பெசிஃபிக்கா கண்டுபிடிச்சி குடல் புழு வெளியே வந்த வீடியோவே நான் ரிசல்ட் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஒன்னொன்னுத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு, நான் சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு, சர்டிபிகேட் இருக்கு. அதுக்கடுத்து சளிக்கு என்ன பண்ணா சரியாகும், முன்கூட்டியே கொடுத்தா என்ன பண்ணலாம், வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம், வந்ததுக்கு அப்புறமும் இது சரி செய்யும். அதுதான் நம்மளோட மருந்துடைய ஸ்பெஷாலிட்டி. அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா வெள்ளைக்கழிச்சல், மோசமான நோய், ராணிக்கெட் டிசீஸ், அதை சரி செய்யறதுக்கான மருந்து இதே மருந்து உங்களுக்கு ரத்த காய்ச்சல், பச்சை காய்ச்சல் இதையும் சரி செய்யும். ஆசன வாழை எச்சம் ஓட்டுறது, குறுக்கி உட்காருது, இது எல்லாத்தையும் சரி செய்யும். நம்ம மருந்து நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. ஒரே ஒரு மூடி, 1 லிட்டர் தண்ணியில ஒரு மூடி நீங்க கலந்து வச்சீங்கன்னா மருந்து கலர் வந்து இப்ப உங்களுக்கு நார்மலா வந்து எல்லோ கலர்ல இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, எல்லோ கலர்ல இருக்கும். இந்த மருந்து ஒரே ஒரு மூடி நீங்க வந்து தண்ணியில கலந்து வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தண்ணி 2ல இருந்து 3 மணி நேரத்துக்குள்ள அடர் பச்சை நிறத்துல மாறிடும். கருமை நிறந்த பச்சை கலர் நிறத்துல மாறிடும். சரிங்களா? வேற யார் மருந்து இது மாதிரிலாம் மாறாது. இது இப்படிப்பட்ட மருந்து, அந்த மருந்து ஏன் மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மருந்து இந்த மூலிகைகள் எல்லாம் அந்த தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா ஒன்னோடு ஒண்ணு வினை புரிஞ்சு அந்த தண்ணி ஃபுல்லாவே மூலிகையா மாத்தி மருந்தா மாத்திரும். அதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டியே. சோ இது மாதிரி மருந்தை போயிட்டு அதை வந்து பஞ்சகாவியம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பஞ்சகாவியத்துல வந்து அவங்க அந்த வீடியோ ஆடியோல போறது இதுதான் பஞ்சகாவியம் மாதிரி இருக்கு, வீடியோ எடிட் பண்றாங்க. அதுல வந்து வர காஃபி மாதிரி இருக்குன்னு சொன்னோடனே ஒரு காஃபி டம்ளர் எடுத்து வந்து வைக்கிறானுங்க.
வர டீ இருக்கு இல்லைங்களா, அந்த கலரில் இருந்ததுங்க. ஒரு ஸ்மெல் வந்து அப்படியே ஒரு விபூதி ஸ்மெல் வந்ததுங்க சார்.
விபூதி வாசனை வருதுன்னு அப்படியே சுத்திட்டு வந்து ஒரு விபூதி வந்து நிக்குது.
ஸோ அதுக்கும் இதுக்கும் வந்து டோட்டலாக வித்தியாசம் இருக்குங்க சார்.
நான் அதை வீடியோல கீழே போடுறேன் பாருங்களேன்.
சரி, அதாங்க சார் உங்கள்கிட்ட இது எப்படி அது எது?
அது மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. சோ இந்த மருந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கு. நீங்க கோழிங்களுக்கு குடிச்சிச்சுன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கோழி சண்டை சேவலுக்கு அவ்வளவு கோழிகளுக்கு கொடுத்துருக்கோம். ரிசல்ட் 40 ரிசல்ட் வீடியோ எடுத்திருக்கோம். 1 இல்ல 2 இல்ல 40 ரிசல்ட் வீடியோ. அவ்வளவும் அவங்களா கொடுத்த வீடியோஸ் தான். எல்லாத்தையுமே நான் இதுல போஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க பாருங்க. நான் சொல்றது எல்லாமே இன்ஸ்டாகிராம்லயும் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் ரிசல்ட்ஸ் வீடியோஸ் இருக்கு. நான் சொல்றதுக்கு எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்கு. நீங்க பாருங்க. நான் எதையுமே பொய் சொல்ல, நான் எதையுமே வந்து பார்த்தோன்னா எடுத்து வச்சு பேசல. எல்லாத்தையுமே ரிசல்ட்ஸ் ப்ரூஃப் இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இருக்கக்கூடியதை இது மாதிரி அவங்க வந்து பார்த்தோன்னா பேசி, அதுவும் வந்து பார்த்தோன்னா யாரோ அந்த பக்கத்துல இருக்காங்க, அவங்க கிட்ட போன்ல பேசுறது, போன்ல பேசி அந்த மருந்தை பத்தி நீங்க சொல்லுங்க, அது எப்படி இருந்துச்சு சொல்லுங்க, krm என்டர்பிரைசஸா, மோகனரங்கனா, அவர் வந்து பார்த்தோன்னா எதுனா 10ஆம் கிளாஸா படிச்சிட்டாரா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க. ஓகேங்களா? ஏன் நீங்க மட்டும் தான் படிக்கணும், நம்ம எல்லாம் படிக்க கூடாதா? படிச்சு நம்ம எல்லாம் புதுசா எதுவும் கண்டுபிடிக்க கூடாதா? ஏன் நாங்கெல்லாம் எதுவும் மருந்து விற்க கூடாதா?
நான் வந்து அவங்க மருந்து பேரை சொல்லி நான் வித்து ஏமாத்துறேன் அப்படின்ற மாதிரி வதந்திகள் பரப்புறாங்க. நான் டைரக்டா இங்க பாருங்க, krm herbal medicine போட்டிருக்கேன். krm இந்த இடத்துல பாருங்க, krm போட்டிருக்கேன்னா எல்லா மருந்துலயுமே krm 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 தான் போட்டிருக்கேன். இதுல நான் வந்து ஏமாத்திட்டேன் அப்படின்றாங்க. நான் பண்ணது என்னன்னா, ஏற்கனவே அவங்க மருந்தை நான் வித்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் புதுசா வந்து பாத்தீங்கன்னா தயாரிச்சு கொடுக்கறது அவங்களால ஏத்துக்க முடியாம இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க. தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஒன்னொன்னுத்துக்கு ரிசல்ட்ஸ் பாருங்க. சும்மா போன்ல பேசுறது, ஆடியோ வச்சு நீங்க நம்பவே நம்பாதீங்க. இதற்கான முறையான சர்டிபிகேட்ஸ் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி எடுத்து வச்சிருக்கேன். ஜிஎஸ்டி சர்டிபிகேட் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட் இருக்கு. இதுக்கான ஜிஎம்பி இருக்கு, குட் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் சர்டிபிகேட் இருக்கு, ட்ரேட்மார்க் சர்டிபிகேட் இதுக்காக வச்சிருக்கேன். நீங்க கூகுள் அடிச்சு பார்த்தாலுமே தெரியும், கவர்மெண்ட் போர்ட்டல்லேயே நம்மளுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ இது மாதிரியான சர்டிபிகேட் பிளஸ் கொடுத்து ரிசல்ட் எடுத்த வீடியோஸ் இருக்கு. நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோழிங்களுக்கு, இந்தியாவில வளரக்கூடிய கோழிங்களுக்கு இந்த மருந்து கொடுத்தா அதனுடைய உடல் வாகுக்கு, அதனுடைய தட்பவெப்ப நிலைக்கு எது ஏத்துக்குமோ அது மாதிரியான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மருந்து நாங்கள் தயாரிச்சு கொடுத்துருக்கோம். ஒன்னு ஒண்ணுத்துக்கு நம்மளுக்கு ரிசல்ட்ஸ் இருக்கு, சர்டிபிகேட்ஸ் இருக்கு, அதுக்கான ரிசல்ட்ஸ் ப்ரூஃப் இருக்கு. ஸோ இவ்வளோ இருக்கும் போதே நம்மள இந்த அளவுக்கு நம்மள பேசுறாங்கன்னும் போது அதுக்கான விளக்கம் கொடுத்தாகணும் இல்லைங்களா? ஏன்னா கஸ்டமர் வந்து அதை பார்த்து ஏமாந்துடுறாங்க. ஸோ அவங்க பேசுறதை கேட்டு ஓ உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து செக் பண்ணி கூட பார்க்காம அவங்க வந்து பார்த்தோன்னா அப்படியே போயிடுறாங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, நான் சொல்றது கூட நீங்க நம்பாதீங்க. ஒரே ஒரு வாட்டி சின்ன பேக்கெட் எடுத்து செக் பண்ணி பாருங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 200 ml immunity பூஸ்டும் 200 ml cough syrup இருக்கு. நோய் வந்த கோழிங்களுக்கு ரெகுலரா நான் சொல்ற மெத்தட்ல கொடுங்க, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். நான் சொல்றதை தவிர்த்து நீங்க மாத்தி கொடுக்காதீங்க. எத்தனை ml சொல்றனோ அத்தனை ml கொடுத்தீங்கன்னா கண் கூட நீங்க ரிசல்ட்டை பார்க்கலாம். கோழிகளை உயிரிழப்புல இருந்து நீங்க காப்பாத்திக்கலாம். சரிங்களா? யார் சொல்றது நம்பாதீங்க. நீங்க ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளுடைய ரிசல்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும். எதை நம்பியும் குழம்ப வேண்டாம். மருந்து 100% ஹெர்பல்ல செய்யறேன், நானா ஓனா செய்யற மருந்து இது. இதற்கான முறையான சர்டிபிகேட்ஸ் இருக்கு, முறையா படிச்சிருக்கேன், அதுக்கான என்கிட்ட சர்டிபிகேட்ஸ் இருக்கு. இதை கொடுத்த ரிசல்ட்ஸ் எடுத்த வீடியோஸ் இருக்கு. சுக்காக்கு எடுத்திருக்கேன், ammai க்கு எடுத்திருக்கேன், குடல் புழு நீக்கத்துக்கு எடுத்திருக்கேன், வெள்ளைக்கழிச்சிக்கு எடுத்திருக்கேன், குறுகி நின்னதுக்கு எடுத்திருக்கேன், சளிக்கு எடுத்திருக்கேன், ஆசன வேலை எச்சம் ஊட்டி செரிக்காம இருந்த பிரச்சனைக்கு நான் எடுத்திருக்கேன் ரிசல்ட். எல்லாத்துக்கும் Result proof இருக்கு. நீங்க இதை பார்த்துட்டு உங்களுடைய பண்ணையில நீங்க ஒரு வாட்டி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. ரிசல்ட் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா 100% ரிசல்ட் இருக்கும். சண்டை சேவலுக்கு, வெப்போருக்கு, கத்திக்காலுக்கு, கிளிமூக்குக்கு, விசிறிவாலுக்கு, லவ் பேர்ட்ஸ்க்கு, காடைக்கு இப்ப காடை பண்ணைக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
பெட் ஷாப்லாம் நிறைய பெட் ஷாப்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தைரியமா நம்பி நீங்க வாங்கலாம். கண்டிப்பா நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண்ணையில ஒரு வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஒரு நபரா இருப்பேன். என்னால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சின்ன வெற்றி உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? உங்களுடைய பண்ணையில நோய் வராம இருந்தாலுமே நீங்க ஜெயிச்சிருவீங்க. அதை ஒரு வளர்த்து கறியாவோ இல்ல முட்டைக்காகவோ இல்ல ப்ரீடிங் பண்ணியோ இல்ல சண்டை சேவலாவோ ஏதோ ஒண்ணு பண்ணி உயிர் இழக்காம இருந்தாலுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. ஸோ அந்த விதத்துல கண்டிப்பா இந்த மருந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் என்னுடைய பெரிய வலிமையே. நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பெரிய பூஸ்ட் கொடுக்குது. சரிங்களா? ஸோ உங்களுடைய நம்பிக்கையை நான் என்னைக்கு நான் கெடுக்க மாட்டேன். கண்டிப்பா என்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தரம் குறையாம உங்களுக்கு நோய்களை சரி செய்யக்கூடிய மருந்தை தொடர்ந்து நான் கொடுத்துட்டே வருவேன். தைரியமா நீங்க நம்பி யூஸ் பண்ணலாம். புறாக்கு வரக்கூடிய லத்தி கட்டு, அந்த தலையை திருப்பிக்கும். சரிங்களா? கழுத்து thalaimurukki நோய் சொல்லுவாங்க, அந்த நோயா இருக்கட்டும், சுக்காவா இருக்கட்டும், ammai யா இருக்கட்டும், சளியா இருக்கட்டும், கழிச்சலா இருக்கட்டும், இது எல்லாமே சரி செய்யும். புறாக்கான ரிசல்ட்ஸ் வீடியோ நான் போட்டிருக்கேன். சரிங்களா? நீங்க எடுத்து பாருங்க, நான் சொன்னது எல்லாம் உண்மை. நீங்க தயவு செஞ்சு குழம்ப வேண்டாம். உங்களுக்கு கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும். தைரியமா நீங்க பயன்படுத்தலாம். வதந்திகளை நம்பாதீர்கள். நன்றி.